லூக்கா பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கலாம். லூக்கா பத்து இருபத்தி ஒன்று. அந்த வேளையில் இயேசு களிகூர்ந்து, பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இவைகளை நீர் ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்தினபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆம் பிதாவே, இப்படி செய்வது உம்முடைய திருவுளத்துக்கு பிரியமாயிருந்தது அப்படின்னு இயேசு சொல்றார். என்ன தெரியுமா நடந்துச்சு? இயேசு எழுபது பேரை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு வந்து கர்த்தர் அதிகாரத்தை கொடுத்து அனுப்புகிறார். அவர்கள் போய் இயேசு Christ வின் நாமத்தினால பிசாசுகளை துரத்துகிறார்கள். மிகுந்த சந்தோஷத்தோடு கூட ஓடி வந்து இயேசுவிடத்திலே சொல்லுகிறார்கள், உம்முடைய நாமத்தினால பிசாசுகள் எங்களுக்கு கீழ்ப்படுகிறது. ஆண்டவர் இப்ப சொல்றாரு, நீங்க வந்து இதற்காக நீங்க சந்தோஷப்பட வேண்டாம், உங்களுடைய நாமம் பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்கிறபடினால், அதாவது நான் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறபடினால் மாத்திரமல்ல, நான் உங்களோடு கூட இருக்கிறபடினால் அந்த பிசாசுகள் பயப்படுகிற காரணம் நீங்கள் அல்ல, உங்களோடு கூட இருக்கிற நான். நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரம் அதை காட்டிலும் ரொம்ப சிம்பிள், அவர் கூட இருக்கிறபடினால அவருக்கு அது பயப்படுது. அதனால ஆண்டவர் சொல்றாரு, நீங்க சந்தோஷப்படாதீங்க, உங்களுடைய நாமங்கள் பரலோகத்துல உங்களுடைய பெயர் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பின்புதான் பாத்தீங்கன்னா இயேசு சொல்லுகிறார் ஒரு காரியத்தை, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, தேவனை பார்த்து சொல்றார், ஒன்றான மெய்தேவனை பார்த்து அவர் சொல்லுகிறார், வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே. இதை வந்து ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் நீங்க மறைத்தீங்க, பாலகருக்கு இதை வெளிப்படுத்திருக்கீங்க. பாலகர் யாரு? அந்த எழுபது பேர் போனாங்கல்ல, பால் குடிக்கிற பாலகர் அல்ல. ஞானிகளாலும் கல்விமான்களாலும் அற்பமாகவும் இழிவாகவும் ஒரு பாலகனை எப்படி பார்ப்பாங்க? ஒரு வளர்ந்தவன் ஒரு சின்ன பையன் எப்படி பார்ப்பான்? உனக்கு ஒண்ணும் தெரியாதா, நீ பொடியன் அப்படி சொல்லுவான்ல. அதே பால் குடிக்கிற பாலகன் எப்படி பார்ப்பான்? பாலகன்னா பால் குடிச்சிட்டு இருக்கிறதான வயது. அப்ப பாலகன் எப்படி பார்ப்பான்? ஒண்ணும் தெரியாத குழந்தை அப்படி பார்ப்பான்ல. அப்படிதான் உலகத்தினுடைய ஞானிகளும் கல்விமான்களும் யாரை பார்த்தார்கள்? அந்த எழுபது பேரை. இயேசு அனுப்பின அந்த எழுபது பேரை பார்த்தார்கள். ஆனா அந்த எழுபது பேர் போகும்போது பிசாசுகள்லாம் பயப்படுது. ஏன்னா அவர்கள் இயேசு Christ வினுடைய நாமத்தை அவர் சொல்லுகிறபடினாலே அவைகள் பயப்படுகிறது, கீழ்ப்படுகிறது, ஓடுது அவங்கள பார்த்து. அப்ப என்ன விஷயத்தை சொல்றாருன்னா, கல்விமான்களுக்கும் ஞானிகளுக்கும் மறைக்கப்பட்ட காரியம் என்ன தெரியுமா? பாருங்க, பதினேழாவது வசனத்தை நீங்க வாசிக்கணும். என்ன மறைக்கப்பட்டது தெரியுமா அவர்களுக்கு? பின்பு அந்த எழுபது பேரும் சந்தோஷத்தோட திரும்பி வந்து, ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளும் எங்களுக்கு கீழ்ப்படுகிறது. என்ன தெரியுமா சொன்னாங்க? வந்து, ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினால் பிசாசுகளும் எங்களுக்கு கீழ்ப்படுகிறது. இந்த ஆண்டவரே என்கிற வார்த்தை கிரேக்க வார்த்தையில கிரியோஸ், K Y R I O S என்கிற வார்த்தையில தான் எடுக்கப்பட்டது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவரே என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கும். அப்ப ஆண்டவரே என்று சொல்லி அவரை கூப்பிடுகிறார்கள். உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகள் எங்களுக்கு கீழ்ப்படியுது. இயேசு அந்த வார்த்தைக்கு பின்புதான் இருபத்தி ஓராவது வசனத்தை சொல்லுகிறார், பிதாவே வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே என்று சொல்லி என்ன வார்த்தை தெரியுமா சொல்றார் அவரு? அவரும் இதே கிரியோஸ் என்கிற வார்த்தையை தான் பயன்படுத்தார். இயேசு சொல்லுகிறார் கிரியோஸ் என்று சொல்லி, வானத்துக்கும் பூமிக்கும் ஒரே ஆண்டவர் தான் உண்டு என்று சொல்லி அவர் சொல்றார். பிதாவை பார்த்து சொல்றார். இவர்கள் ஓடி வருகிறவர்கள் என்ன தெரியுமா பார்த்து சொன்னாங்க? இயேசுவை பார்த்து அதே வார்த்தையை பயன்படுத்தினாங்க. ஆண்டவரே உம்முடைய நாமத்திற்கு பிசாசுகள் பயப்படுது, கீழ்ப்படியுதுன்னு சொன்னாங்க. அர்த்தம் என்ன தெரியுமா? வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிறவர் பிதா எனப்படுகிறவர் அவர்களுக்கு முன்பாக மனிதனாக நின்று கொண்டிருந்தார் என்று சொல்லி அந்த பாலகரும் அற்பராய் இழிவாக எண்ணப்பட்டவர்களுக்கும் அன்னைக்கு வெளிப்பட்டது. ஆனபடினால் இயேசு சொல்றார், இத பாலகர்களுக்கு நீ வெளிப்படுத்துனீங்க, ஞானிகளுக்கும் கல்விமானுக்கும் தெரியலையா நான் யார் என்று சொல்லி. அப்ப இயேசு பிதாவே என்று யாரையோ பார்த்து சொல்லல, வானத்துக்கும் பூமிக்கும் தேவனாய் இருக்கிற ஒருவர் பரலோகத்தில் உட்கார்ந்து இருக்கிறார், அவர்தான் அவர்கள் முன்பு நிற்கிறார். இங்க மனிதனாய் நின்று கொண்டு அவர் பேசுகிறார். ஆண்டவரே என்று சொல்லி அந்த வார்த்தையை பேசுகிறார், கிரியோஸ் என்று சொல்லி. அதனால்தான் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஆண்டவரே என்கிற வார்த்தையை இயேசு பயன்படுத்தினதையும் அதே வார்த்தையை அதற்கு ரெண்டு வசனங்களுக்கு முன்பாக ஓடி வந்து இந்த எழுபது பேரும் அதே வார்த்தையை சொல்லி ஆண்டவரே அப்படின்னு சொல்லுகிறதை ஆண்டவர் சுட்டி காண்பித்தான். ஒருவேளை பிதாவேன்னு சொல்லியிருந்தா கூட நமக்கு இதுல இருக்க வெளிச்சம் தெரிஞ்சிருக்காது. ஆனால் சொல்றாரு, பிதாவே வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இவைகளை நீர் ஞானிகளுக்கு கல்விமான்களுக்கு மறைத்து நீர் பாலகருக்கு நீர் வெளிப்படுத்தினீர். நீர் யார் என்பதை இந்த பாலகருக்கு வெளிப்படுத்தினீர். அதுதான் அதனுடைய அர்த்தம். இயேசு சொன்னதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? பிதாவே வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, நீர் யார் என்பதை இந்த பாலகருக்கு இது எழுபது பேருக்கு நீ வெளிப்படுத்தினீரே, இது உம்முடைய திருவுளத்துக்கு பிரியமாயிருந்தது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா என்ன சொன்னார் அப்படின்னா, ஆண்டவரே என்கிற வார்த்தை ஒருவருக்கு மட்டும்தான் அது பயன்படுத்தப்பட முடியும். அது வேற எஜமான்களுக்கு பயன்படுத்துகிற வார்த்தை கிடையாது. இந்த இடத்துல அது ஒன்றான மெய் தேவனுக்கு பயன்படுத்துகிற வார்த்தை. அதை அந்த எழுபது பேர் வந்து ஆண்டவரே உமது நாமத்தினால பிசாசுகள் கீழ்ப்படியுது என்று சொல்லும் பொழுது அவர் பயன்படுத்தின வார்த்தை புரிந்து கொள்ளுங்க. அவர்களுக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தவர் இன்று நாம் பிரசங்கிக்கிறதான இந்த கர்த்தராகிய இயேசு Christ வேறொருவர் அல்ல. என்னைக்கு வேறொருவர் என்று சொல்லி ஒருவன் சொல்ல வருகிறான் என்று சொன்னால் அவன் பிசாசை தெய்வமாக இன்ட்ரடியூஸ் பண்ண பார்க்கிறான். வேண்டாம், வைத்துக்கொள், உனக்கு அது தெய்வமானால் நீ வைத்துக்கொள். கர்த்தரே உங்களுக்கு தெய்வம். கர்த்தரே உங்களுக்கு தெய்வமானால் அவரை தொழுது கொள்ளுங்க. இல்லை என்று சொன்னால் நதிக்கு அப்புறத்தில் இருக்கிறதான தெய்வங்களுக்கு பின்பாக ஓடிடுங்க, பிரச்சனை கிடையாது. கிறிஸ்தவர்களோடு கூட நான் பேசுகிறேன் இந்த நேரத்துல. அப்ப ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பின இயேசு Christ வையும் அறிவதே நித்திய ஜீவன் சொன்னார். உடனே அந்த வாசனத்தை எடுத்து போட்டுருவாங்க, அவருடைய கருத்தே தெரியாது. பாரு, ரெண்டு பேரை நீ விசுவாசிக்கணும். ரெண்டு பேரை விசுவாசிக்கணுமே அங்க சொல்லல, அறிவதே நித்திய ஜீவன் சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டு பேரை விசுவாசி அப்படின்னு சொல்லல. நீ வந்து அவரை விசுவாசிக்கணும், இவரை விசுவாசிக்கணும். இவரை விசுவாசிக்கிறேன்னா நீ அவரை விசுவாசிக்கிறேன்னு அர்த்தம். நீர் இருவரையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? இந்த எழுபது பேர் அறிந்து கொண்டதை போல வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிறவருடைய நாமத்துலதான் பிசாசுகள் ஓடுவோம். இயேசுவை பார்த்து சொன்னாங்க, ஆண்டவரே உமது நாமத்தினாலே பிசாசுகள் கீழ்ப்படுகிறேன்னு சொன்னாங்க. பாத்தீங்கன்னா அந்த அறிவு அவர்களுக்கு வந்தது, வெளிச்சம் வந்தது. வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிற பிதாவானவர் மனிதனாய் எங்கள் முன்பாக நின்று கொண்டிருக்கிறார் என்கிற வெளிச்சம் எவனுக்கு கிடைக்குதோ அவன் தான் ஒன்றான மெய்தேவனையும் அவர் அனுப்பின இயேசு Christ வையும் அறிந்து கொண்டு நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்கிறானே அல்லாமல் ரெண்டு பேரை விசுவாசிக்கணும்னு சொல்லி கொடுக்கிறது பிசாசு. ரெண்டு பேரை விசுவாசிக்கணும்னு சொல்லி கொடுக்கிறது பிசாசு. நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஏன் என்று சொன்னால் அவன் ஒன்று அவராய் இருக்க பார்க்கிறான், இல்லை இவராய் இருக்க பார்க்கிறான். ஒன்றான மெய்தேவனை பிரிக்க முடியாது. பிரிக்க முயற்சி செய்கிறவர்கள் இடறி விழுவார்கள். வசனத்தின் அடிப்படையிலேயே நம்ம போய் அவங்களை இடறி விழ வைக்க வேண்டாம். வசனத்தின் அடிப்படையிலேயே இயேசு Christ வை அறிவிக்க ஆரம்பிக்கும் பொழுதே அவர்கள் இடறுவது நிச்சயம். அப்படிதான் வேதம் சொல்லிக் கொடுக்கிறது. அவர் இடறுவதற்கான கல்லாய் காணப்படுகிறார், அப்படிப்பட்ட அடையாளமாய் காணப்படுறார். ஏனென்று சொன்னால் அவரை தள்ளும் பொழுது